மூன்று நண்பர்கள் ஆரவ், நித்யா, ஹரீஷ் ஒரு வாடகை படகில் கடலுக்குள் பயணம் தொடங்குகிறார்கள். பழமையான வரலாற்றை தேடி அவர்கள் செல்லும் பயணம் விரைவில் ஒரு இருண்ட மர்மமாக மாறப்போகிறது. வெறும் வானம் திடீரென கரிந்து கடலில் கொந்தளிக்கிற புயல் அவர்களை சூழ்ந்தது. படகு கிழிந்து அலைகளால் அடித்தேறுகிறார்கள். அறியப்படாத ஒரு தீவின் கரையில் விழுகிறார்கள். அந்த தீவு புதிர் போல் அமைதியாக கிடக்கிறது. தீவு முழுக்க வனாந்தரமும் மரங்களும், மனிதர் யாரும் இல்லை. ஆனால் ஒரு வகை அமைதியோடு சில கூச்சத்தையும் ஒலிக்கிறது. பழைய பெண் உருவ சிலைகள். இவை ஏன் இங்கு? நித்யா ஒரு உயரமான மரத்தில் ஏறி பார்க்கிறாள். தீவு மிகப்பெரியது, ஆனால் எங்கும் ஒன்றே மாதிரியான வடிவங்கள். காற்றில் ஒரு மர்மக் குரல் மெளனமாக பேசுகிறது. இங்கே வரக்கூடாது, இது kanni theevu. திடீரென ஒரு இருண்ட நிழல் மிரட்டலாக ஓடுகிறது. அது மனிதமா, பிசாசா?